தற்போது கிடைத்துள்ள அண்மை செய்தி, பால் பவுடர் குடித்த குழந்தை உயிரிழந்துள்ளது. பால் பவுடர் குடித்த 2 மாத குழந்தைக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததாக தகவல் தற்போது வெளியாகி இருக்கக்கூடிய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மதுரை மாவட்டம் அழகர்கோவில் அருகே பால் பவுடர் குடித்த குழந்தை மூச்சு திணறி மருத்துவமனையில் உயிரிழந்திருக்கிறது. மூச்சு திணறல் ஏற்பட்ட குழந்தை மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போதே உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் அருண். வணக்கம் அருண், விவரங்கள் என்ன?
மதுரை அருகே இருக்கக்கூடிய ஒரு தம்பதியினர் தனது 2 வயது ஆண் குழந்தைக்கு பால் பவுடர் கொடுத்த நிலையில் தற்போது அந்த குழந்தை மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்திருப்பதாகவும் இது குறித்து தல்லாகுளம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மதுரை மாவட்டம் அழகர்கோவில் பொய்க்கரைப்பட்டி பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ் மகாலட்சுமி தம்பதியினர். இவர்களுக்கு 2 மாத ஆண் குழந்தையானது பிறந்திருக்கிறது. நேற்று முன்தினம் அந்த குழந்தைக்கு பால் பவுடர் கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அந்த குழந்தைக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கு சென்ற போது குழந்தை வரும் வழியிலேயே 108 ஆம்புலன்ஸில் இறந்துள்ளனர். இந்த சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த குழந்தையின் உடலானது தற்போது உடற்கூறு ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. பால் பவுடர் குடித்த 2 மாத குழந்தைக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு உயிரிழந்த சம்பவம் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தற்போது இந்த குழந்தையான உடற்கூறு ஆய்வுக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே இந்த தம்பதியினர் மகாலட்சுமி சுரேஷ் தம்பதியினருக்கு ஏற்கனவே 3.5 வயதில் பெண் குழந்தையானது இருந்து வருகிறது. தற்போது 2 மாதத்திற்கு முன்பு அழகிய ஆண் குழந்தை பிறந்த நிலையில் தற்போது அந்த குழந்தைக்கு அடிக்கடி தாய்ப்பால் இல்லாததால் மருத்துவர்கள் ஆலோசனைப்படி தனியார் பால் பவுடர் நிறுவனத்தின் சார்பில் ஒரு அறிவுரையின் பேரில் குழந்தைக்கு பால் பவுடரானது வழங்கப்பட்டு வந்தது. ஏற்கனவே கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு அந்த குழந்தைக்கு மூச்சுத்திணறல் ஏற்பட்டு மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றதாகவும் அப்போது சிகிச்சை அளித்த மருத்துவர்கள் குழந்தைக்கு பால் பவுடர் அளவை குறைத்துக் கொள்ளும்படியும் அறிவுறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் கடந்த 19ஆம் தேதி இரவு சுமார் 10 மணி அளவில் பால் பவுடர் கொடுத்து தொட்டிலில் குழந்தையை தூங்க வைத்த நிலையில் இரவு 11 மணி அளவிற்கு குழந்தைக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக பெற்றோர்கள் அந்த குழந்தையினுடைய தாயார் மற்றும் அவரது குழந்தையினுடைய தந்தை ஆகிய இருவரும் 108 ஆம்புலன்ஸ் மூலம் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போது குழந்தை அழைத்துச் செல்லும் வழியிலேயே திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்ததாக மருத்துவர்கள் குழந்தையை பரிசோதனை செய்த பிறகு தற்போது தெரிவித்திருந்தனர். இதன் பேரில் தற்போது இந்த வழக்கானது தல்லாகுளம் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. சாரா.
விவரங்களுக்கு நன்றி அருண்.